இப்போ நம்ம ஏன் போகாமல் இருக்குன்னு தெரியுதா? அந்த பற்று நீங்கள் வெளியே சொல்லலினாலும் உள்ளுக்குள்ளே இருக்குதுங்க. அதனால நம்ம போகாமல் இருக்கிறோம். எங்கேயோ ஒரு மூலையில் நிற்கும், மறந்துடாதீங்க. அதாவது ஒரு கிணறை தாண்டன்னு வச்சுக்கோங்களேன், நூறு சதவீதம் தாண்டினா தான் கிணத்துக்குள்ளே உழுகாமல் அந்தாண்ட போயிடலாம். தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் தாண்டினா என்ன ஆகும்? உள்ளதான் விழுணும். நீங்கள் ரெண்டு பர்சன்ட் தாண்டினாலும் உள்ளதான் விழுவீங்க, தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் தாண்டினாலும் எங்கே தான் விழுணும்? அந்த குழிக்கு தான் விழுந்தாகணும். நூறு சதவீதம் தாண்டினா தான் சேஃப்டியாக அந்தாண்ட போயிடலாம். எனவே எனக்கு பற்றெல்லாம் இல்லைங்க, கொஞ்சம் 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 அப்படின்னு நீங்கள் வச்சுங்க, அதுக்கு கீழே தான் போய் ஆகணும். ஏன் அந்த கொஞ்சம்? அது இத்தனை தூக்கி எறிஞ்சு அது துளி ஒன்று தூக்கி எறிய முடியாதானே? தூக்கி எறிய வேண்டியதானே? இது பூசையால் தான் வரும். அதுக்காகத்தான் பூசை பண்ண சொன்னார். ஏன் அகப்பூசை பண்ண சொன்னார் தெரியுங்களா? நாம் அவன் இல்லாமல் இயங்க முடியாது என்பதை நமக்கு உணர்த்துவதற்கு. என்னுடைய இயக்கத்துக்கு அவன் காரணம். அப்போ இந்த பாராட்டுக்கு யார் காரணம்? அவன் தான் அந்த பாராட்டுக்குரியவன். என்னை இது செய்யுமாறு பணித்திருக்கிறான். எனவே நான் வேலைக்காரன், என்னுடைய எஜமானனுக்கு பாராட்டு. நீ எது பாராட்டினா அவரை பாராட்டிக்க அப்படின்னு தூக்கி போட்டுன்ட்டா வேலை முடிஞ்சு போச்சுல்ல. ஒரு நிறுவனத்தை பாராட்டுகிற பொழுது அந்த தொழிலாளி என்ன நினைப்பான்? என்ன பாராட்டினான்னு நினைப்பான், நிறுவனத்துக்கு உரியது. ஒருவேளை அவனையே பாராட்டினா கூட, சார் இந்த கம்பெனி இல்லைன்னா எனக்கு இந்த வேலை இல்லை, இந்த வேலை இல்லைன்னா என் திறமை வெளிப்பட்டிருக்காது, எனவே இது நிறுவனத்துக்கு தாயா நீங்கள் கொடுத்த பாராட்டு கொடுத்து போட்டு கம்பெனி நிற்க வேண்டியதானே. இதுதான் நம் நாம் அப்படி நினச்சிக்கணும். நான் யார்? சிவபெருமான் ராஜாங்கத்தில் பணியாற்றுக்கிறேன். உனக்கு என்னையா பணி கொடுத்துருக்கிறாரு? எனக்கு கோயில் கூட்டுற பணி கொடுத்துருக்கிறார், எனக்கு கோலம் போடுற பணி கொடுத்துருக்கிறார், எனக்கு பூக்கட்ட, எனக்கு சாப்பாடை சமைச்சு கொடுக்க, இப்படி எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு பணி சாமி கொடுத்துருக்கிறார். எனவே நான் ராஜாங்கத்தில் பணியாற்றுகிறேன். ஏதாவது பாராட்டினீங்கன்னா அரசாங்கத்துக்குரியதை ஒழி எனக்குரியது அல்ல அப்படின்னு உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருக்கணும். எப்போ? நாள்தோறும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். யாராவது பாராட்டினா அப்போவே சார் போஸ்ட் அப்படின்னு லெட்டரை கொண்டு என் திருவடியில் வச்சு போட்டு, சாமி திருச்சிற்றம்பலம் சாமி, நாளைக்கு கொஞ்சம் எது இவர் சொன்னாரு நம்மளுக்கு எது கணக்க வச்சிடாதீங்க, எனக்கெல்லாம் இல்லை, அவர் கொடுத்தாரு நான் கொண்டாந்து கொண்டு கொடுத்துட்டேன். கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு லேட்டாச்சுன்னு வச்சுக்க, அங்கிருந்தே மெயில் பண்ணிடலாம், சாமி இவர் பாராட்டுறதெல்லாம் உனக்கு எனக்கு இல்லை அவனுக்கு கும்பிடு போட்டோம்னா நாம் பாதுகாப்பாக இருந்துக்கலாம். இதைத்தான் சாதனை, இதைத்தான் பயன் என்று ஆசிரியர் குறிப்பிடுகிறார். ரொம்ப எளிமையானதுங்க, ஆனால் நிற்க மாட்டோம். அதில் பாடம் கேட்கும்போது நல்லாயிருக்கும், முடித்த பிறகு என்னதான் இருந்தாலும் இல்லையா, நாம் படுற கஷ்டத்துக்கு ஒரு சின்ன பாராட்டு கேட்பது தப்பாயா? இது நல்லா இருக்கான்னு கேட்குறோம், அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லுவதில் என்ன தப்பு? இதில் இதில் ஒரு குத்தமா இது உங்களுக்கு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க பார்த்தீங்களா? அந்த அந்த எதிர்பார்ப்பு தான் ஏமாற்றத்தை தருகிறது. அந்த ஏமாற்றம் தான் வருத்தத்தை தருகிறது. அப்புறம் நீங்கள் சொல், எனக்கு அங்கீகாரத்தை இந்த குடும்பம் கொடுக்கவில்லை.
நான் ஐம்பது வருஷமாச்சு கல்யாணம் பண்ணி வந்து, இந்த குடும்பம் எனக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்துச்சு அப்படின்னு அவரை பார்த்தா கோவம் வரும், பையனை பார்த்தா கோவம் வரும், வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்தா இந்த வீடு மதிக்க தெரியாத வீட்டில் சிக்கிட்டு நான் இருக்க படுற பாடு எனக்கு தானே தெரியும் அப்படி எல்லாத்து மேலேயும் வருத்தம் கோபம் தாங்க இருக்கும். நீ யார் யா என்னை மதிக்கிறதுக்கு, நீ யார் என்ன பாராட்டு, ஏன் எனக்கு ஒரு வேலையை செய்ய சொல்லி கொடுத்துருக்குறான், அந்த வேலையை நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன், என் வேலைக்கான பாராட்டை என் தலைவன் கொடுப்பான், என்னுடைய பெருமான் கொடுப்பார், என் கடன் பணி செய்து கிடப்பது, நான் கிடக்கிறேன்னு முடிச்சுட்டு போங்களேன், வேலை முடிஞ்சு வச்சுல, வருத்தம் இல்லை. அதனால் எந்த விதமான குறைபாடும் இல்லை. எனவே இந்த இந்த அதிகரணம் இந்த பகுதி உணர்த்துவது ரொம்ப முக்கியம். எனவே ஏக பரமேஸ்வரன் ஆகிய இறைவன் ஆன்மாவிடத்து எப்படி நிற்கிறான்? ஒற்றுமைப்பட்டு நிற்கிறான். அவனிடத்தில் நம்ம ஏகனாகி நிற்கணும். அப்படி நின்னா என்ன பயன்? அதனால் என்ன பயன் கேட்டால், யான் எனது என்று செருக்கு அற்று சீபாதத்தை அணையும் அப்படின்னு சொல் சொல்லிட்டார். சரி, இதற்கு எடுத்துக்காட்டு கொடுக்கிறார் பாருங்க. அதாவது வெண்பா கொடுக்கிறார், பக்கம் நூற்றி அறுபது. நான் அவன் என்று எண்ணினார்க்கு, நான் அவன் என்று எண்ணினார்க்கு நாடும் உளம் உண்டாதல் தான் என ஒன்று இன்றியே தான் அதுவாய் நான் என ஒன்று இல் என்று தானே எனும் அவரை தன் அடி வைத்து இல் என்று தானாம் இறை. இந்த பாட்டில் என்ன சொல்றாரு பாருங்க. நான் அவன் அப்படின்னு நினைக்கும்போது ரெண்டாயிருச்சு. நான் அவன் அப்படின்னு நினைச்சிங்கன்னா ரெண்டா நிற்போம். இப்படி ரெண்டா நிற்பதில் லாபம் இல்லை. நான் என்பதை விட்டு நின்னன்னா நான் அவனடுத்து ஒன்றாயிடுவேன். ஒன்றாயிட்டா என்ன லாபம்? அவன் திருவடி என் தலை மேலே வச்சு தானாக்கிக்குவாயா, அதாயா லாபம். பெண்பால சொல்லப்பட்ட செய்தி இவ்வளோதான் பாருங்க. நான் என்றும் அவன் என்றும், அதாவது ஆன்மா, நான் என்பது ஆன்மா என்றும் அவன் முதல்வன் என்றும் எண்ணினார்க்கு அப்படி நினைப்பவனுக்கு, தன்னையும் முதல்வனையும் வேறாக பகுத்து உணர்கின்றவளுக்கு, நான் வேறு பிரம்மம் வேறு அப்படி ரெண்டையும் வேறு வேறாக வச்சுக்கிட்டு பிரித்து உணர்கிறவளுக்கு நாடும் உளம் உண்டு. முதல்வனை உணராமல் நானே செய்கிறேன், நானே செய்கிறேன், நானே உணர்கிறேன் என்று தன்னையே முதன்மைப்படுத்துபவனைப் போல ஆன்மா அறிவு, அதாவது தற்போதம் முனைத்து தோன்றும் ஆதலால். இப்போ நான் அவன் என்ற நினைப்பு ரெண்டா நின்னோம்னா நமக்கு என்ன நிகழும்? தற்போதம் நிகழும். தற்போதம்னா ஆணவ மலத்தினுடைய முனைப்பு, அது நிகழும் ஆதலால். எனவே அது வேண்டாம். எப்படி இருக்கணும்? தான் என ஒன்று இன்றியே, அவ்விடத்தில் தான் என்று ஒரு முதல் தோன்றாமல் தான் அதுவாய் முதல்வன் அவ்வான்மா அறிவாகவே நிற்பான். நான் என ஒன்று, நான் என்று ஒரு முதல் இல் என்று காணுமாறு சொல்றார். காணுமாறு இல்லை என்று உணர்ந்து தானே எனும் அவரை எல்லாம் இறைவனே, எல்லாம் இறைவனே, எல்லாம் சிவம் செயல் என்று எண், எல்லாம் சிவன் செயல் என்று எண் என்று கருதுகின்றவனுக்கு என்ன லாபம் பாருங்க. என்னும் காணும் தெளிந்த ஞானம் உடையவரை தன்னுடைய திருவடியே இல் என்று வைத்து உறைவிடமாக கொள்ளுமாறு வைத்து, எவன் தன்னை இழந்து நிற்கிறானோ அவனுக்கு இறைவன் திருவடியே இருப்பிடமாயிடும். நீங்கள் உங்களை இழக்கலைன்னா உங்கள் வீடே உங்களுக்கு இருப்பிடமாயிடும். இப்போ இறைவன் திருவடி ஆகிய வீடு வேணுமா, இல்லை இல்லை நாம் கட்டின செங்கல் மணல் போட்டு கட்டின வீடு நமக்கு வீடாக வேணுமாங்கிறத உங்கள் கையில் தான் இருக்குது. நான் அவன் என்று பிரித்து உணர்பவர்களுக்கு நீங்கள் கட்டுகிற வீடு தான் உங்களுக்கு துணை. நான் என்பது இல்லை, எல்லாம் அவனே என்று எண்ணுபவனுக்கு இறைவன் திருவடியே வீடா நிற்கும். இப்போ லாபம் எங்கே இருக்குதுன்னு பாருங்க. இதுதான் லாபம், இதான் பாச நீக்கம். இதைத்தான் இந்த நூற்பால சொன்னார். சரி, இனி இதில் எப்படி நிற்கணும்னார். இறைபணி நிற்க. இப்போ இதுக்கு பேர் தான் ஏகனாகி நிற்றல்ட்டார். ஏகனாகி நிற்றல் என்ன என்பதை ரெண்டு தொடரில் கொடுத்துக்கார. பரமேஸ்வரன் இவ்வான்மாவாக நின்ற முறைமையான் அவனிடத்து ஏகனாகி நிற்கனார். அப்படின்னா என்ன? அதனால் யான் என்னும் செருக்கற்று அவனது சீவாதத்தை அணையுமாகலான் அப்படின்னு முதற்கூறு சொல்லிட்டார். இப்போ ரெண்டாம் கூறு, இறைவனி நிற்க மலமாயை தன்னோடு வல்வினை இன்றே. அப்படி இறைவனிடத்துல நீங்கள் ஒற்றுமைப்பட்டு நிற்பீர்களானால் நீங்கள் செய்கிற பணி எதுவாக இருப்பினும் எதுவாக இருப்பினும் அது இறைபணியாக கருதப்படும். நீங்கள் சமைப்பது இறைப்பணி, படுத்து தூங்குனா இறைப்பணி. எப்ப நான் என்ற ஒருவன் இல்லை, எல்லாம் அவன் செயல் என்று உணர்பவனுக்கு நிற்பது, நடப்பது, போவது, வருவது, கிடப்பது எல்லாம் இறைபணி ஆயிடும். எவ்வளோ எளிமையானது பாருங்களேன். நாம் என்ன நினச்சிக்கிட்டு தெரியுங்களா, இறைப்பணின்னு ஒன்று இருக்குது, தனியாக பிரித்து பிரித்து பார்க்குறோம். எது? கோயிலை கூட்டுவது இறைப்பணி, விளக்கு போடுவது இறைப்பணி. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் செய்யறேன்னு நினச்சி பண்ணுனா அது இறைபணி அல்ல. அவன் செய்விக்கிறான், நான் செய்கிறேன்னு நினச்சி பண்ணீங்கன்னா அதுக்கு பேர் இறைபணி. இப்போ இறைபணி என்பதற்கு விளக்கம் என்னன்னு கேட்டால், நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் என்று கருதுவது இறைபணி அல்ல. பிறகு எது இறைபணி? அவன் என்னை செய்விக்கிறான், ஆட்டுவிக்கிறான் ஆடுகிறேன், ஓட்டுவிக்கிறான் ஓடுகிறேன், பாட்டுவிக்கிறான் பாடுகிறேன், பணிவிக்கிறான் பணிகிறேன். இதுதான் ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாத. அங்கே போய் பார்த்துக்கன்னு சொன்னார் இருவா இருபதுல.
அப்ப இறைவன் என்னை செயல்படுத்துகிறான், என்னை இயக்குபவன் இறைவன், எனவே என் செயலுக்கு நான் காரணம் அல்ல, என் இறைவனே காரணம் என்று எவன் தன்னை ஒப்புவிக்கிறானோ அவனுக்கு இறைவனே லாபமாக கிடைத்திடும். எவன் ஒருவன் நான் செய்தேன் நான் செய்தேன் என்று கருதுகிறானோ அவனுக்கு அதற்கேற்ற பயனை கையில் கொடுத்துட்டு அவன் கிடைக்க மாட்டான். இதான் ரெண்டுக்குள்ள வேறுபாடுங்க. திரும்ப திரும்ப படித்து பாருங்க, திரும்ப திரும்ப சிந்திச்சு பாருங்க, இதனுடைய ஆழம் என்னங்கிறது நமக்கு புரிபடும். எனவே எந்த இடத்திலும் எனக்கு என்கிற ஒரு இருப்பை வெளிப்படுத்துவது ஆணவ மலப்பற்று, அது பாசம் என்பதை மறந்துடாதீங்க. பாருங்க, ரெண்டாம் கூறு, இனி இறைபணி வழுவாது நிற்க என்றது. அப்படின்னா என்ன? இறைபணியில் சலியாது நிற்க வேண்டும், சலியாது நிற்க வேண்டும். நிற்றலாவது சலியாது நிலை பெறுதல் என்பார், வழுவாது நிற்க என்றார். எனவே இப்ப இறைபணி என்ன என்பதை ஏதுவில் வைத்து காட்டுகிறார். பாருங்க, அவன் அருளால் அல்லது அவன் அருளால் அல்லது ஒன்றையும் செய்யான். அந்த ஒன்றையும் செய்யான்னு படிச்சிடாதீங்க, ஒன்றையும் செய்யான், எதுவுமே அவன் இல்லைன்னா நடக்காது. அவன் அருளால் அல்லது ஒன்றையும் செய்யா, ஆகவே அஞ்ஞான கன்மம் பிரவேசியா ஆகலான். எவ்வளவு தூரம் உன்னால் வாங்கி கொள்ள முடியுமோ பாருங்க. இப்போ கண் என்பது காணக்கூடியது. ஆனால் இந்த கண் எப்படி காணும்னு கேட்டால் ஆன்மா செலுத்தத்தான் காணும். இதுதான் அடுத்த நூற்பால சொல்ல போகிறார். ஆண் கண் காணும், ஆனால் தானாக காணாது. ஆன்மா கண்ணை செலுத்தணும், செலுத்தினாத்தான் இந்த கண் ஒரு பொருளை காணும். அப்படி காணும்போது இந்த ஆன்மாவை செலுத்துவதற்கு ஒரு க இந்த கண்ணை செலுத்துவதற்கு ஒரு பொருள் வேண்டும். அது ஆன்மா தான் கண்ணை செலுத்தும். அந்த கண்ணோடு கூடிய வழியில் காணும்போது புறத்தே ஒரு உதவி தேவைப்படுகிறது, வெளிச்சம் வேணும். அப்போ கண்ணுக்கு காணுகிற திறன் என்பது எந்த வகையில் அமையும் அப்படின்னு கேட்டால் தானே காணாது, அதை செலுத்துவதற்கு ஒரு பொருள் வேண்டும் ஒன்று. அது மட்டுமல்ல, அப்படி அந்த ஒரு பொருள் அந்த கண்ணை செலுத்தினாலும் புறத்தில் ஒரு ஒளி பொருள் அதுக்கு தேவை. இந்த ரெண்டும் இல்லைன்னா இந்த கண் என்ன பண்ணாது, ஒரு பொருளை காணாது. அது மாதிரி ஆன்மாவுக்கு இறைவன் உள்ளே இருந்து செலுத்துபவனாகவும் வெளியே இருந்து காட்டுபவனாக இருப்பதனால தான் நாம் செயல்படுறோம். அப்போ அவன் காட்டுவதை நாம் காண்கிறோம், அவன் செலுத்துவதனால தான் நம்ம செயல்படுகிறோம். ஆனால் நான் செய்யும்போது நான் செஞ்சேன்னு சொல்கிறேன், எப்படிங்க நியாயம்?
நான் செய்வதற்கு எனக்கு என்ன அறிவு இருக்குது, என்ன தகுதி இருக்குது? சிவம் என்னுள் இருந்து கொண்டு இதை செய் இதை செய் என்று ஒவ்வொரு நாளும் என்னை அவன் தான் செயல்படுத்துகிறான். அவன் என்னை செயல்படுத்துகிற பொழுது அந்த செயலுக்குரிய முதல்வனுக்குத்தான் அந்த பயன் போகணுமே ஒழிய, செயல்படுகிற நான் என்ன பண்ணுறேன், நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னா, நீங்கள் ஒரு நிறுவனத்தில் பணியாற்றுகிறீர்கள், அந்த நிறுவனத்துக்காக வசூலுக்கு போகிறீங்க, நீங்கள் தான் வசூல் பண்ணி வாங்கி உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுக்கலாமா என்ன? ஒழுங்கா கம்பெனி அக்கௌண்ட்டில் போடணும். அது போட்டால் தானுங்க கம்பெனிக்கு உங்களுக்கு த உங்களுக்கு சம்பளம் தரு தனியாக தருதா இல்லையா? நீங்கள் அதை வாங்கிட்டு சார் நான் தான் வசூலுக்கு போனேன், எங்க நம்பி தான் கொடுத்தாங்க, என் அக்கௌண்ட்டில் போட்டுக்கன்னு போட்டுக்கலாமா? போடக்கூடாது இல்லை. அந்த மாதிரி நாம் ராசாங்க பணியாளர் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்கிற செயலுக்கான ஊதியம் உங்களுக்கு இல்லை, அவருக்கு இல்லை, அவருக்கு தானே போகணும். அந்த பாராட்டு யாருக்கு? அவருக்கு. ஏன் எங்கள் எங்கள் நிறுவனத்தில் நிறைய பேர் பணியாற்றுறாங்க. இறைவன் என்னுடைய முதலாளி என்ன வசூலுக்காக என்ன நியமிச்சிருக்கிறார், நான் அந்த வேலையை செய்கிறேன். நாளைக்கு முதலாளி பார்த்து தம்பி உனக்கு அந்த அங்கே போய் வசூலுக்குலாம் போவேன்னா உட்காந்து கணக்கு எழுதுனா உட்காந்து கணக்கு எழுத வேண்டியதுதான். இல்லை சார் நான் பைக் எடுத்துட்டு வசூலுக்கு தான் சார் போவேன், வேறு வேலைக்கெல்லாம் போக மாட்டேன் சார் அப்படின்னா என்ன அர்த்தம்? தம்பி வீட்டுக்கு போகணும்னு அனுப்பிச்சிடுவார்ல. சொல்கிற வேலையை செய், நீ ஒன்றும் பண்ண வேணாம், சும்மா உட்காரு போ அப்படின்னு உட்காந்துருந்தா போ. இல்லை சார் அப்படிலாம் இருக்க மாட்டேன், நீ தம்பி கிளம்பு. அப்போ ஒரு நிறுவனத்தினுடைய தலைவன் என்ன ஆணையிடுகிறானோ அதைத்தானே நாம் செய்கிறோம். அதில் வரக்கூடிய பாராட்டு உங்களுக்கு எப்படி ஆகும்? அது நிறுவனத்துக்குரிய பாராட்டு அல்ல. அது மாதிரி உங்கள் நீங்கள் நினைக்கணும், நாம் நம்மை செயல்படுத்துபவன் இறைவன், அவனே நம்மை எழுத வைத்தார், அவரே நம்மை பூசிக்க வைத்தார், அவரே நம்ம உணவு உண்ண வைத்தார், இப்போ படிக்க வச்சிட்டு இருக்கிறார். நாம் ஒவ்வொரு செயலும் அவன் இல்லாமல் நம்மால் செய்ய முடியாது. அதாங்க சொன்னார், அதாவது அவன் அருளால் அல்லது ஒன்றையும் செய்யான். அந்த ஒன்றையும் செய்யான் என்பதில் ரொம்ப ஆழமான கருத்து இருக்குதுங்க. அதைத்தான் அதை கீழே பாருங்க, அவன் அருளால் அல்லாமல் ஒன்றையும் செய்யாமையே இறைபணியாகும். அப்படியே கோடு போட்டு வச்சுக்கோங்க புத்தகத்தில். அவன் அருளால் அல்லாமல் ஒன்றையும் செய்யாமையே இறைபணியாகும். இறைபணி என்றால் என்ன? கேள்வி கேட்டேன்னு வச்சுக்கங்களேன், ஒன் வேர்ட் ஆன்சர். இறைவணி என்றால் என்ன அப்படின்னு கேட்டா, அவன் அருள் அல்லாமல் ஒன்றையும் செய்யாமையே இறைபணியாகும். நான்லாம் கொஸ்டின் பேப்பர் எடுத்திருந்தா அப்படித்தான் எடுத்திருப்பேன். அதனால் வாத்தியார் என்கிட்ட கொடுக்கல. என்ன வேலை, இவங்க எங்கேயாவது இடக்கு மடக்கமாக கேள்வி கேட்டுற போகிறான், பாவம் பசங்கள்லாம் க தருமாறிடுவாங்க அப்படின்னு அவர் வேறு மாதிரி கேள்வி எடுத்து கையில் கொடுத்துட்டார். நல்லா எங்கிட்ட கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நான் இப்போ எங்கேயாவது பக்கம் பிடிச்சி அப்பப்போ கோடு போட்டுவீங்க கோடு போட்டுவீங்க, அதெல்லாம் எடுத்து கேள்வியை கேட்டிருப்போம். நீங்கள் திருத்துன்னு முடிச்சிருப்பீங்க.
ஐயா இன்றைக்கி நான் வகுப்புக்கு வரலைங்க ஐயான்ட்டே போயிருப்பீங்க. இல்லைன்னா சாப்பாடு போட்டால் சாப்பிட்டு எஸ்கேப் ஆகிடலாமேன்னு எஸ்கேப் ஆயிரும். அதனால் ரொம்ப கருணையோடு ஆசிரியர் ரொம்ப சிம்பிளாக கேள்வி கேட்டிருக்கிறார். ஆனால் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், இறை பணி என்றால் என்னன்னா அவன் அருள் தான் எல்லாம் செய்கிறது என்ற நினைப்போடு செய்தீங்கன்னா இறைப்பணி. அப்போ நாம் நாமெல்லாம் இறைப்பணி செய்கிறோம்னு நினச்சிக்கிட்டு தானே பண்ணுறோம். சமைக்கும்போது கோயில் பிரசாதம் சமைக்கிறோம், மாலை கட்டும்போது சாமிக்கு கட்டுறேன், இதை பண்ணும்போது சாமி, இப்படி ஒன்று ஒன்றையும் சாமிக்கு சாமிக்கு நினைக்கிறேன். ஆனால் சாமி பேரை சொல்லிக்கிட்டு என்னை யாராவது பாராட்ட மாட்டாங்களா தானே செய்யணும் நான். அது எப்படிங்க இறைபணி ஆகும்? ஆகாது. நீங்கள் அப்படி நினைக்கக்கூடாது. நாம் என்ன நினைக்கணும், இப்போ நம்ம இங்கே வச்சுக்குவோம். அப்போ நம்ம அமைப்பில் ஒரு நூறு பேர் இருக்காங்க. அதில் சுவாமி நமக்கு என்ன வேலை கொடுத்துருக்கிறாரு? ஏங்க எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி கதவை திறந்து எல்லாம் கூட்டி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை கூட்டுறது ஏங்க இது என் வேலையாது? அப்படி இல்லை, சுவாமி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறார், திருவருள் அப்படின்னு வர்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கூட்டி விட்டுட்டு வச்சுக்கலாம். சேர்லாம் அடுக்கி போட்டு கூட்டி வச்சாச்சு. யார் செஞ்சாங்கன்னே தெரியாது. ஏன் எல்லாரும் வரக்கும் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நமக்கு என்ன பணி? இது திருவருள் தந்ததுன்னு நினச்சிங்கன்னா இறைப்பணி அது. நீங்கள் போய் சேராக கோயிலில் போய் கூட்டினா தான் இறைப்பணி நினச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, இறைவனை நினைத்துக்கிட்டு எங்கே பணி, வீட்டை கூட்டினாலும் அது இறைப்பணி தான். சாமி நமக்கு இந்த வீட்டில் தான் குப்பை கொட்ட சொல்லியிருக்கிறாரு, என்ன பண்ணுறது, நமக்கு அப்படி தான் போட்டிருக்குது. சரி சமைப்போம், சிவ சிவா சிவ சிவான்னு சமைப்போம், இறைவா எனக்கு கொடுத்த வாய்ப்பு அப்படின்னு நினச்சி சமைச்சிங்கன்னா நீங்கள் செய்வது இறைப்பணி. வீட்டுக்காருக்கு சமைச்சாலும் அது இறைப்பணி ஆகிடும். சிவபெருமானுக்கே சமைச்சாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இறைபணி அல்ல. எங்கே வேறுபாடு இருக்குன்னு பாருங்கள். அத்தனை செயலும் செய்கிறோம். அறிவுக்குள்ள மாற்றம் நிகழ்ந்துச்சுன்னா அது பிரசாதமாயிடும். அறிவுக்குள்ள மாற்றம் நிகழினா சாதமாயிடும். செய்யறதெல்லாம் ஒரே செய்முறை தான், ஆனால் நினைப்பில் தான் இத்தனையும் இருக்கிறது. எனவே அறிவால் நாம் கருதணும் என்பது தான் இந்த கூறில் சொல்லப்படுகிற செய்தி. இதற்கு ஆசிரியர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு ஒரு அஞ்சு வெண்பா கொடுத்துருக்கிறார். எனவே ஒரு டீயை சாப்பிட்டு சாப்பிட்டா தான் அந்த பாட்டை படித்தா தான் கொஞ்சம் உள்ளே போகும். அதனால் ஒரு தேநீர் சாப்பிட்டுட்டு இந்த அஞ்சு வெண்பா என்ன சொல்லுது என்பதை ஒரு பத்து நிமிடம் கழித்து சிந்திப்போம் என்று சொல்லி தேநீர் இடைவேளை.